மக்களே, அப்பா வலைக்கு போனதில் எறா போக கொஞ்சம் மீன் கிடச்சிருந்து. அது என்ன மீனுன்னா குத்துவா பொடி. இது பார்க்கறதுக்கு வந்து நெத்திலி மாதிரியே இருக்கும். ஆனால் இது நெத்திலி இல்லைங்க, குத்துவா பொடி. இது ஆற்றுல வந்து எப்போவுமே எல்லாம் கிடைக்காது, எப்போயாச்சும் ஒரு வாட்டி தான் கிடைக்கும். இது கிடைச்சா வந்து நாங்கள் கண்டிப்பாக அதை செஞ்சு சாப்பிட்ருவோம். இது விற்கலாம் மாட்டோம். கிடைச்சா வந்து ஃபுல்லாக வலை ஃபுல்லாமே கிடைக்கும். ஒரு கிலோ அதை மாதிரி கிடைக்கும். எல்லாருக்குமே கிடைக்கும். எல்லா போட்டுக்குமே இந்த மீன் கிடைக்கும். இது வந்து மீன் சுண்ட வைக்கிற வீடியோ போட்டிருப்பேன், அதை மாதிரி தான் இந்த மீனை வந்து சுண்ட வைப்பாங்க. இது வந்து குழம்பு செஞ்சால் நம்மளுக்கு வந்து மீன் சாப்பிட்டா திருப்தி இருக்காது. அதனால வந்து இது ச சுண்ட வச்சு தான் இதை வந்து சாப்பிடுவாங்க. பார்க்கறதுக்கு இந்த மீன் வந்து நெ நெத்திலி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது நெத்திலி கிடையாது. அந்த ஆற்றுலையும் கடல்லையும் மீனுங்க வந்து ஒரு ஒரு சில மீன்கள் வந்து சேமாக இருக்கும், ஒரே மாதிரியே இருக்கும். ஆனால் அது வந்து வேறு வேறு தான். இந்த மீன் வந்து ஃபஸ்ட்டு நல்லா சிசர் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்ட பிறகு வந்து அந்த செவல்லாம் இருக்கும்ல, அதை வந்து மொத்தமாக அது நல்லா கை வச்சு எடுத்து பேத்து பேத்து எடுத்துட்டு, அதுக்கப்புறம் அது ஒரு நாலு தண்ணியில் கழுவிட்டு, அப்புறம் உப்பு போட்டு நல்லா அது வந்து குண்டால போட்டு உருட்டுனா அதில் இருக்கிற மீதி இருக்கிற செவுள் நம்ம கையில் எடுக்கும்போது கொஞ்சம் செவுள் வந்துடும். அப்புறம் அது மீதி இருக்கிற செவுளை அந்த குண்டால போட்டு நல்லா உருட்டும் போது அந்த செவுள் மொத்தமே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான நம்ம மஞ்சள் மிளகா செஞ்சோம், அது தொக்கு செய்கிறது வந்து மஞ்சள் மிளகான்னு சொல்லுவாங்க. அதை அரைச்சி அதில் போட்டு இது வந்து மீன் மாதிரியே சுண்ட வச்சு பதத்துக்கு நம்ம சாப்பிட்லாம். கடலில் கிடைக்கிற மீன் எல்லாமே நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் ஆற்றுல வந்து அப்படி கிடையாது. எல்லா மீனுமே குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஏதோ ஒரு மீன், இந்த கெண்டை மீன் வீடியோ போட்டிருப்பேன். அந்த கெண்டை மீன் மட்டும்தான் ஆற்றுல கிடைக்கிற பெரிய மீன். வேறு எதுவுமே பெருசாக இருக்காது. எல்லாமே சின்ன சின்ன மீன் தான் கிடைக்கும். நீங்கள் வந்து ஆற்று மீனை விரும்பி சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். மக்களே, நம்ம ஷார்ட்ஸுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் பெரிய பெரிய வீடியோவுக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இந்த குத்துவா பொடியை நல்லா கையில் சீவி அந்த செவுலெல்லாம் எடுத்த பிறகு இன்னமும் செவுள் இருந்தது அந்த மீனில். அதுக்குனால குண்டால போட்டு நல்லா உப்பு போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டி அந்த செவுலெல்லாம் எடுத்துட்டாச்சு. எவ்வளோ செவுள் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அந்த தண்ணியில் அடியில் தங்கிடும்.
இந்த குத்துவா மீனே
கம்மியாக கிடைச்சா வந்து நாங்களே செஞ்சு சாப்பிடுவோம். அதிக அளவுக்கு கிடைச்சா அப்போ வந்து என்ன பண்ணுவோன்னா, அது ஒரே நாளில் செஞ்சு சாப்பிட முடியாது இல்லையா? இது ஒரு அஞ்சு மணி நேரம் தான் அது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து அது கெட்டு போயிடும். அது ஒரே நாளில் செஞ்சு சாப்பிட முடியாதனால அது என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய கிடைச்சா அதிலே உப்பு போட்டு காய வச்சுருவாங்க. காய வச்சிட்ட பிறகு நாம் எப்போ வேணால் சாப்பிட்டுக்கலாம். கருவாடு மாதிரி நல்லா காய வச்சுட்டு அது செய்யும்போது மிளகாத்தூள் மட்டும் போட்டு வறுத்து எடுத்துருவாங்க. அது வந்து டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். பச்சையில் சாப்பிட்றத விட குத்துவா மீன் கருவாடு வந்து இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது க கருவாடு வந்து வறுக்க மட்டும் தான் வறுப்பாங்க, குழம்பெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அது சின்ன மீன் இல்லையா, அது வந்து குழம்பு செய்ய மாட்டாங்க. மக்களே, என்ன மாதிரி வீடியோலாம் போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லோரும் நம்மளோட ஃபுல் வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.